இந்த மூன்று நிலைகள் பூஜை, ஜபம், யோகம், இந்த மூன்றும் நமக்கு சித்தி பெற்றால் தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, நம்ம பிறந்திருந்து சாப்பிட்டுட்டே இருக்கோம், சலிக்குதா? ஆட்டோமேட்டிக்காக அந்த மத்தியானம் ரெண்டு மணி வந்துச்சுன்னா பசி. அது மாதிரி சலிப்பு தட்டாமல் இந்த பூஜை, ஜபம், யோகம் தொடர்ந்து செய்யணும். எல்லா ஞானிகளும் இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உயர்ந்த நிலையில் அடைஞ்சவங்க இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவங்களும் அதை தொடர்ந்து செய்கிறாங்க, தொடர்ந்து செய்ய வைக்கிறாங்க. அப்போ அந்த மூன்று நிலைகளில் நாம் வெற்றி கிடை கிடைக்கும்போது நமக்கு தியானம் சித்திக்கும். தியானத்தின் மூலமாகவும் நமக்கு முக்தி அடைய முடியும். இதான் பெரியவங்க சொல்கிறது நமக்கு.
ம்.
சாமி ரமணகிரி சொல்கிறதும் இதான். சாமியோட என்ன கான்செப்ட் எப்படி இன்னைக்கு ஆஸ் ஏ ஹியூமன் பீயிங், ஒரு சராசரி ஒரு மனிதனாகத்தான் ஸ்வீடனில் பிறந்தாங்க.
ம்.
ஆனால்